என் பேர் பாஸ்கரனுங்க. எங்கள் ஊர் திருவண்ணாமலை. எங்கள் திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்து கார் பார்க்கிங் வசதி மெயினாக பண்ணி கொடுக்கணும். கோயிலுக்கு
ஓட்டு போடாத விட்டுலாம், பேசாமல் யாரும் ஓட்டு போடாதுன்னா நல்லா இருக்கும்.
இந்த ஆந்திரா, பெங்களூர்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சனி ஞாயிறுல கூட்டம் மிக அளவில் வருது. இதுக்கான ஒரு தங்கும் விடுதிகள், பார்க்கிங் ப்ளஸ் கோயிலுக்கு வர மக்கள் நிழலில் நிற்கிற மாதிரி எதனா ஒரு ஏற்பாடு திருப்பதி மாதிரி பண்ணி தந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊர் நல்லா டெவலப் ஆகும்.
முக்கியமானது யானை. யானை இல்லாமல் இருக்குது. எல்லா கோவில்லையும் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோவில்லையும் யானை இருக்குது. திருவண்ணாமலை கோவிலில் வந்து யானை இல்லை. அதனால்.
எங்களுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதையும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல.
கார் மூலியமாக வராங்க நிறைய பேர். அவங்களாம் வந்து நிறுத்திட்டு போகிறதுக்கு சௌகரியமாக அவங்க கார் பார்க்கிங் வசதியோடு சேர்த்து இங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுத்தா அவங்க வந்து உள்ளே கார் எடுத்து போகாமல் பஸ்ஸு பயன்படுத்துவாங்க. உள்ள கூட்ட நெரிசல் கம்மியாகுங்க.
இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திருவண்ணாமலை முக்கியமான ஜங்ஷன் இருக்கிறதால இங்கே போக்குவரத்து நெரிசல்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்காக நீங்கள் ட்ரெயின் ட்ராக் சென்னைக்கு போட்டிங்கன்னா அந்த கூட்டம் வந்து கம்மியாகும் எனக்கு.
என் பேர் பாஸ்கரனுங்க. எங்கள் ஊர் திருவண்ணாமலை. எங்கள் திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்து கார் பார்க்கிங் வசதி மெயினாக பண்ணி கொடுக்கணும். கோயிலுக்கு வரவங்களுக்கு தகுந்த கார் பார்க்கிங் அவுட்டர்லேயே நிறுத்தி இது பண்ணணும். நாங்கள் லோக்கல் இருக்கிறவங்க மார்க்கெட்டுக்கு இல்லை எதனா உள்ளே போனால் எங்களால் போயிட்டு வர முடியல, சிரமமாக இருக்குது. எந்த ரோடு போனாலும் எல்லா ஸ்டேட்டுக்காரங்களும் கார்காரங்க உள்ள சந்து பொந்து எல்லாத்துலேயும் பார்க்கிங் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு போக்குவரத்து மெயினாக உள்ளார டவுனுக்குள்ளே கோயிலுக்கு போகிற இடத்துல ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதுக்கு முக்கியமாக அவுட்டரில் எங்கன்னா கார் பார்க்கிங்கோ இல்லை நிறுத்தி அவங்களுக்கு லோக்கல் வசதி எதனா பண்ணி கொடுக்கணும். இதுதான் மெயின் கருத்து, எங்களோட கருத்து.
என் பேர் பிரபாகரன் பேர். நான் திருவண்ணாமலை மாவட்டம் தென்மாத்தூர் கிராமம். இப்போ வர கட்சி பூரா எல்லாமே சிம்பிளாக தான் செய்கிறாங்க. எல்லாமே செய்யல சொல்லிட்டு எல்லாமே செய்ய மாட்டாங்க. ஆனால் எதுவுமே செய்யலை. எல்லா மளிகை பொருள்லேருந்து எல்லா வேலையும் தான் ஏறி போய்க்குது. ஒரு இடம் குறைக்கல. குறைக்கிறேன்னு சொன்னாங்க, இது குறைக்கவே இல்லை சுத்தமாக. அப்புறம் பாருங்க, எல்லாமே மளிகை பொருள் எல்லாமே ஏறி போயிடுது. எண்ணெய்லேருந்து எல்லாமே ஏறி போயிடுது. இப்போ வந்து பெட்ரோல் விலை குறைக்கணும் 10 ரூபா. பெட்ரோல் விலை சுத்தமாக குறைக்கல. எதுவும் வண்டி எதுவும் ஓட்ட முடியல. நான் டிரைவர் தான். டீசல் விலை குறைக்கணும்னா டீசல் விலையும் குறைக்கல. ஒரு இடத்துல கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் யாருமே சரியாக செய்யல. யார் வந்தாலும் தலைவர் வந்து எல்லாமே எங்கள் ஊர் தலைவர் வந்து ரோடு போட சொன்னாங்க, ஒழுங்காக ரோடு போடல. எங்கள் ஊர் கிராமத்தில் சுத்தமாக பூரா பள்ளம் குழியுமா தான் இருக்குது. பள்ளம் குழியுமா தான் இருக்குது. வண்டி டூ வீலரே ஓட்ட முடியல. ரோடு இப்போ ஆரம்பிக்கிறாங்க. எப்போ முடிப்பாங்க அப்போ முடிப்பாங்கன்னு தெரியல.
எந்த கட்சியுமே எனக்கு தெரியல, பிடிக்கல எனக்கு. நான் விஜய் தான் ஓட்டு போட போகிறேன் நான்.
வணக்கம், என் பேர் மதன்குமார். நான் திருவண்ணாமலையை சேர்ந்தவன் தான். இங்கே வந்து திருவண்ணாமலை தொகுதியில் வந்து ஐயா ஏவாவேலு அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. தொடர்ந்து 20 ஆண்டுகளாக இருக்கிறாரு. ஊருக்கு தேவையான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்து கொண்டு வருகிறார். ஒன்று ஒன்றா இந்த பேருந்து நிலையமும் கொஞ்சம் வெளியில் இப்போ உள்ளே இருக்குது. வெளியில் போயிட்டா கொஞ்சம் ஊர் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிரும். இந்த ஆந்திரா பெங்களூர்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சனி ஞாயிறில் கூட்டம் மிக அளவில் வருது. இதுக்கான ஒரு தங்கும் விடுதிகள், பார்க்கிங் ப்ளஸ் கோயிலுக்கு வர மக்கள் நிழலில் நிற்கிற மாதிரி அதனால் ஒரு ஏற்பாடு திருப்பதி மாதிரி பண்ணி தந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊர் நல்லா டெவலப் ஆகும். ஐயாவோட மகன் கம்பன் அதுக்கேற்ற மாதிரி டாக்டர் கம்பன் அவர்களும் நல்ல முயற்சிகள் நிறையா செய்கிறாரு. அதுக்கு உறுதுணையாக அண்ணன் கார்த்திவேல் மாறனும் அண்ணன் ஸ்ரீதரன் அவர்களும் நல்லா செய்கிறாருங்க. இது இதே மாதிரியே தொடர்ந்தால் திருவண்ணாமலை இன்னும் கொஞ்சம் மதுரையை விட பெரிய ஒரு ஆன்மீக பூமியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து அதிக அளவில் வெளிநாட்டு நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான வசதிகளையும் இன்னும் கொஞ்சம் கழிப்பிட வசதிகள் அனைத்தையும் செய்து கொடுத்தால் இன்னும் நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க.
அடுத்தது என்னன்னா, சென்னை டு திருவண்ணாமலை ட்ரெயின் வசதி இல்லை. பஸ்ஸில் போயிட்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களுக்கு இந்த திண்டிவனம் டு திருவண்ணாமலை சாலையை சரி பண்ணி கொடுத்தாலே ட்ரெயின் வசதி போக்குவரத்து கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்களுக்கு வயசானவங்க, நோய் உள்ளவங்க எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ஜெர்னி பண்ண கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால இந்த ரோடு 2008 இப்போ தொடங்கப்பட்டது. இன்னும் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க, வச்சு இன்னும் வேலையை ஒன்றும் சரி பண்ணலை. அந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சு கொடுத்தாங்களா எங்களுக்கு இந்த போக்குவரத்து வசதியாக இருக்கும். பக்தர்களுக்கும் போயிட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். டிராஃபிக் ஜாமும் கொஞ்சம் குறையும், ஆக்சிடென்ட்டும் குறையும். பஸ்ஸில் போயிட்டு வரதுக்கு பதில் ட்ரெயினில் ஈஸியாக போயிட்டு வரலாம். எங்களுக்கு பஸ் ஃபேரும் அதிகமாக இருக்குது, ட்ரெயின்லாம் கொஞ்சம் ஃபேர் கம்மியாக இருக்கும். அதனால் ட்ரெயின் இது சீக்கிரமாக எங்களுக்கு ஆரம்பிச்சு விட்டா எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் வசதி.
என்னுடைய பேர் சரவணன். நான் திருவண்ணாமலை வசிக்கிறேன். திருவண்ணாமலையில் வந்து என்னுடைய முதல் கோரிக்கை வந்து அருணாச்சலேஸ்வர் கோவிலுக்கு வந்து யானை இல்லாமல் ரொம்ப நாளாக மக்கள் வந்து பார்த்துட்டு திரும்பி போயிடுறாங்க. யானை வந்து பாரம்பரியம் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் யானை இருந்தது. இப்போ திருவிழானா யானை இல்லாமல் இருக்கிறதால யானை வந்து முக்கியமாக வேணும். இது முதல்வருக்கு கோரிக்கையாக வைக்கிறேன். கோவிலுக்கு முக்கியமானது யானை. யானை இல்லாமல் இருக்குது. எல்லா கோவில்லையும் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோவில்லையும் யானை இருக்குது. திருவண்ணாமலை கோவிலில் வந்து யானை இல்லை. அதனால் யானை கோவிலுக்கு வாங்கி தருமாறு முதல்வர்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலை டு சென்னைக்கு வந்து ட்ரெயின் மக்கள் வந்து பஸ்ஸுக்கு அவதிப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து உள்ளே இருக்குது, சிட்டிக்குள்ளே இருக்குது. அதனால் க்ரௌடு அதிகமாக இருந்தாலும் கூட்டம் நெரிச்சலால் பஸ்ஸு கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக ட்ரெயின் கொஞ்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலிமா ட்ரெயின் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோவிலை சுற்றி பாத்ரூம் வசதி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வெளியில் ஆந்திரா, கேரளா, இந்த மாதிரி பெங்களூரு இந்த மாதிரி இருந்து வராங்க. அவங்களுக்கு பாத்ரூம் வசதியும் மக்கள் வந்து நிம்மதியாக வந்து சாமியை பார்த்துட்டு திரும்ப நல்லபடியாக அவங்கவுங்க ஊருக்கு போய் சேர்ற மாதிரி நாங்கள் பாத்ரூம் வசதி கேட்குறோம். அது தவிர அதுக்கப்புறம் வந்து மருத்துவமனையில் வந்து எல்லாமே சின்ன சின்ன இதுனா கூட போயிட்டு ரொம்ப நேரம் வந்து காத்துன்னு இருக்கிறாரு. இது ஒரு பூச்சி கடிச்சிச்சுன்னா கூட ஒழுங்காக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஒழுங்காக நடக்கிறது இல்லை. அதுக்காகவும் முதல்வர்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நல்ல ஒரு டாக்டரு, ஒரு பேஷண்ட்டு போனால் அந்த பேஷண்ட் வந்து நல்லபடியாக போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு வரணும். அதுவும் கோரிக்கை வைக்கிறோம்.
எனக்கு வயசு 73 ஆகி போச்சு. திருவண்ணாமலை தாலுக்கா சின்னகல்லப்பாடி கிராமம், செல்லவேலு என் பேர். எனக்கு வந்து கஷ்டத்தில் இருக்கிற ரொம்ப கொஞ்சம் ஏதோ ஒரு லோன் கீன் போட்டு கொடுத்தா பரவாயில்ல. ஒரு மாட்டு லோனு, ஆட்டு லோனு, ஒரு கடை கிடையாது, ஒரு லோன் கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒன்று குழைப்பேன். அது வந்து எங்கள் ஊரில் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதையும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல. பஸ்ஸும் கொஞ்சம் போக்குவரத்து இது இதாகுது. இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. நான் சின்னகல்லப்பாடி கிராமத்தில் வாழறேன்.
திருவண்ணாமலை டு திண்டிவனம் செஞ்சி வழியாக ரயில்வே ட்ராக்கு ஆரம்பித்தாங்க. 2008 ஆரம்பிச்சது, அப்படியே நடப்பில் போட்டு வச்சுக்கிறாங்க. அது என்னதான் ஆச்சுன்னு தெரியல. அந்த ரயில்வே ட்ராக்கை எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தாலே ட்ரெயின் வகை போக்குவரத்து எங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். எங்களுக்கு சீக்கிரமாகவும் போய் சேர முடியும். அது இல்லாதால காட்பாடி போய் நாங்கள் ஏறி சென்னைக்கு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதே போல் இந்த திருவண்ணாமலை ரயில்வே ட்ராக்கை எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சாங்களா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் நாங்கள் பக்தர்களுக்கும் வந்து போக்குவரத்துக்கு எங்களுக்கு சரியாக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும். செஞ்சி வழியாக போகிற ரயில்வே ட்ராக்கை ட்ரெயின் வசதியாக போக்குவரத்தை கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஏந்தல் வில்லேஜில் இருந்து பேசுகிறேங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே திருவண்ணாமலை சுற்றி 9 சாலைகளும் இணைக்கிற அந்த ரோட்டில் பைபாஸ் சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே பிரிட்ஜாண்ட ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வர மக்கள் எல்லாருமே அங்கே வந்து அந்த சிலையை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அந்த இடத்துல வந்து நிறைய இந்த கழிவுகளை கொட்டுறாங்க. அதாவது மாட்டுக்கழிவு, ஆடு, கோழி, மீன் இதுங்கெல்லாம் வெட்டிட்டு அந்த மிச்சம் இருக்கிற கழிவுகளை எடுத்து வந்து அங்கே கொட்டுறாங்க. அது வந்து வர்றவங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரி அந்த ஸ்மெல்லு வந்து செட் ஆக மாட்டேங்குது. அது சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் பௌர்ணமி டைமில் உள்ளூர் மக்களுக்கு விடுமுறை அளிக்கிற மாதிரி இந்த பள்ளி நிர்வாகம் வந்து செஞ்சு வரதான் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஈவினிங் டைம் சாயந்தரம் 6 மணிக்கு மேலாம் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க வந்து பள்ளி வாகனங்கள் வந்து உள்ளே வர டிராஃபிக் ஜாம் அதிகமாகிடுது, போக்குவரத்துக்கு கடினமாகிடுதுங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு சாலை வந்து திண்டிவனம் டு திருவண்ணாமலை ரயில் வசதி கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும். வெளியிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப தங்கி போகிறாங்க. காலையில் சாயந்தரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வந்துட்டு பிறகு சுற்றி முடிச்சதுக்கப்புறம் கூட்டம் அப்படியே இருக்குது நிறையா. அவங்களுக்கு கொஞ்சம் ரயில் மூலிமா இந்த பக்கம் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். சிறப்பு ரயில் 2-3 விடுறாங்க. இருந்தாலும் இந்த வசதி ஏற்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த டீசல் விலையெல்லாம் குறைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்களுக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு போக்குவரத்து போக மீதி உங்களால் ஓட்டி சம்பாதிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்க்கிங் வசதி வந்து பார்த்தீங்கன்னா 9 ரோட்டையும் இணைக்கிற மாதிரி பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி கொடுத்துட்டு அங்கேருந்து உள்ள டவுனுக்குள்ள சின்ன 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 பஸ்ஸுங்களை மட்டும் 1-2 அதுக்கு முன்னே இருந்தது, ஏற்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும். மக்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆட்டோங்களை தவிர்த்து சின்ன சின்ன பஸ்ஸுங்கள்லாம் உள்ளே போயிட்டு ஃப்ரீயாக விட்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்னோட பேர் விக்னேஷ். நான் திருவண்ணாமலை தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஊரில் வந்து அந்த ஜங்ஷன் ரோட்ஸ்லாம் நல்லா கிளியராக கரெக்டாக இருந்தாலும் லோக்கலில் இருக்க ரோட்ஸ்லாம் நிறைய டேமேஜஸ் இருக்குது. அப்புறம் பாதாள சாக்கடை திட்டம்லாம் சுற்றி அந்த ரிங் ரோட்ஸு அந்த மெயின் ரோட்ஸ்லாம் கரெக்டாக இருந்தாலுமே லோக்கல் அந்த உள்ள சந்து சந்தாக இருக்கிற இடத்துலலாம் பாதாள சாக்கடை வந்து முழுமையாக நிறைவேற்றப்படலை. அப்புறம் பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் லோக்கலில் இருக்க பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்க்கிங் வசதி இல்லாமல். அங்கங்கே தற்காலிக பார்க்கிங் வசதியை ஏற்படுத்தினா நல்லாயிருக்கும். அப்புறம் திருப்பதி மாதிரி அங்கங்கே தற்காலிக பார்க்கிங் வசதியிலேருந்து ஒரு ஒரு பஸ்ஸு அந்த மாதிரி நேராக கோயிலை ரீச் ஆகிற மாதிரியும் மலை சுற்றுற வழியை ரீச் ஆகிற மாதிரியும் பஸ்ஸஸ் விட்டால் அவங்க வரவங்க பார்க் பண்ணிட்டு போயிடுவாங்க. லோக்கலில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, சிரமப்படுறாங்க ரொம்ப. சொந்தமாக அவங்க வேலையை முடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் கழிவறை வசதியை பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த மலை சுற்றுற வழியெலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கழிவறை வசதியை பொறுத்த வரைக்கும் இருக்குது, ஆனால் அது போதாதுன்னு நினைக்கிற வர கூட்டத்துக்கு. ஏன்னா முன்னையோட இப்போ வர கூட்டம் வந்து திருவண்ணாமலை ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ ட்ரெயின் ரூட் பார்த்தீங்கன்னா காட்பாடி, இன்னொன்று திருப்பதி, விழுப்புரம் ரூட்டில் இருக்குது. நம்மளுக்குன்னு தலைநகரமான சென்னைக்கு ஒரு ட்ரெயின் ரூட்டே கிடையாது. அது பல வருஷ கோரிக்கையாக இருக்குது திருவண்ணாமலை மக்களோடது. அப்புறம் அந்த ட்ரெயின் ரூட் வந்து சீக்கிரம் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா திருவண்ணாமலை வந்து ரொம்ப முக்கியமான ஜங்ஷனாக இருக்குது. பாண்டிச்சேரி டு பெங்களூர் போகிறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திருவண்ணாமலை முக்கியமான ஜங்ஷன் இருக்கிறதால இங்கே போக்குவரத்து நெரிசல்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்காக நீங்கள் ட்ரெயின் ட்ராக் சென்னைக்கு போட்டிங்கன்னா அந்த கூட்டம் வந்து கம்மியாகும். எனக்கு திருவண்ணாமலை ரயில்வே திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2008 வந்து ஆரம்பிச்சது. அப்போ ஆரம்பிக்கும் போது 200 கோடி வந்து ஒதுக்கியிருந்தாங்க. அதுக்கடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 150 கோடி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 900 கோடி கிட்ட ஆயிடுச்சு. அதனால அதுக்கான பணத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். திருவண்ணாமலை, செஞ்சி, திண்டிவனம் அந்த ரூட்டுக்கான ட்ரெயின் ட்ராக்.